வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. நான் தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி ஒரு சின்ன வீடியோவோட உங்களோட ஜாயின் பண்றதுல எனக்கு சந்தோஷம். ஒரு ஃபர்ஸ்டாகவே சொல்றேன், ஒரு சின்ன மனக்கவலை என்னென்றால், ஒரு உலகத்தில் இருக்கிற ஒரு கரப்ஷன்ன்றது ஒரு பெரிய ஒரு டிசீஸ். அதாவது வந்து உலகத்திலேயே இந்த ஊழல்ன்றது வந்து எங்கட நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஊழல்ன்றது ஒரு பெரிய ஒரு நோய். சந்தையில இருக்கிற ஆளையில இருந்து ஜனாதிபதி வரைக்கும் சாணாவில் ரைமிங்ல வரட்டும்னு சொல்லுவோம்னு பார்த்தேன்னா வந்து எல்லா இடமுமே ஊழல் இருக்கு. இப்போ பயஸ் இந்த ஊழல் என்றது வந்து இல்லாமையும் இருக்க இயலாது. அது விளங்குதானே? ஒரு சின்ன ஒரு ஊழல் உண்டு எந்த நாட்டிலையும் இருக்குத்தான் வேணும். இது ஊழல் இல்லாத நாடுன்னு சுவிட்சர்லாந்து நினைக்கிறேன். தெரியல, வேர்ல்டுல பெஸ்ட் டாப் நாடு ஊழல் இல்லாத நாடு நினைக்கிறேன், சுவிட்சர்லாந்து நினைக்கிறேன், எனக்கு தெரியல. அங்கேயும் ஒரு ஊழல் இருக்கும். அங்கேயும் ஒரு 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 மேபி 1% ஒரு 0.5% ஊழல் இருக்கும். ஆகவே இந்த ஊழல் இல்லாம இருக்கிறதுன்றது சரியான கஷ்டம். ஒரு நாட்டை பார்க்கறது, ஊழல் இல்லாத நாடொன்றை கட்டி எழுப்புறது அல்லது ஊழல் இல்லாத நாடொன்றை நாங்கள் பார்க்கறது ஒரு சரியான கஷ்டம், உங்களுக்கு தெரியும். ஆனா என்னுடைய கன்சர்ன் என்னண்டா, அதை மினிமைஸ் பண்ணலாம்ன்றது தான். இப்போ எங்க எடுத்து பார்த்தாலும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையின் கவர்மெண்ட் செக்டர்ல, பிரைவேட் செக்டர்ல எங்கண்டாலும் எங்க எடுத்து பார்த்தாலும் ஊழல், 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 ஊழல். பஸ் கவர்மெண்ட் வெஹிக்கிள் எடுத்துக்கொண்டு சந்தைக்கு எல்லாம் போவானுகள். சரி, அதை பற்றி கதைக்க விரும்பல. ஆனால் டைம் வரைக்கும் நான் கதைக்கிறேன், கதைக்க விரும்பல. ஸோ இந்த ஊழலுக்கு எதிராக போராடுறது தனி ஒரு மனிதனால போராடுகிறது. நாங்கள் மனம் வந்துதான் இந்த ஊழலுக்கு எதிராக மக்கள் எல்லாருமா சேர்ந்து பலப்படுத்தி தான் இந்த ஊழலுக்கு எதிராக போராட வேணும். ஆனா அப்படி இப்ப இங்க எங்களோட ஸ்ரீலங்காட சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த விசில் ப்ளோவர் யாராவது இருந்தா அவனை பிடிச்சு வச்சு மாங்கு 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 அடி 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 அடிச்சு வாயிலிருந்து விசிலையும் கலட்டி வாயில வாய்க்கால மூச்சு விடவே பண்ண இல்லாத மாதிரி அடிச்சு சப்பட்டை ஆக்கிடுவாங்க. எழும்பவே இல்லாத மாதிரி சப்பட்டை ஆக்கிடுவாங்க. அதுல பெரும் பங்கு வகிக்கிறது வந்து எங்களோட மீடியா, ரெண்டாவது அந்த ஊழல் செய்தாக்கள். அதுல உண்மையாகவே அவ்வளவு போட்ட அடி, இவருக்கு போட்ட அடி என்று தூக்கி கொடுக்கறது வந்து விழ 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 தூக்கி கொடுக்கறது எங்களுடைய பொது ஜனம். ஒருத்தன் ஊழலுக்கு எதிராக கஷ்டப்பட்டு போராடுறான்டா ஒரு மினிமம் ஒரு ஓட் கூட உங்களால போட்டு சரி அவனை பலப்படுத்தி விடுவோம் என்று செய்ய இயலாது. அந்த வகையில யாழ்ப்பாணத்து மக்கள்ல எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சாவகச்சேரியில நான் கஷ்டப்படக்குள்ள மக்களாக வந்து ஒரு 15,000 20,000 மக்கள் வந்து வெளியால வந்து நின்றது. அதே நேரத்தில் அதுக்கு பிறகு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் என்னை தூக்கி விட்டது. நீ இங்க நிண்டு கதைச்சா தானே உனக்கு வழக்க போடணும், நீ போய் பார்லிமெண்ட்ல இருந்து கதராசான்னு. ஸோ ஏன் பார்லிமெண்ட்டுக்கு இருந்து கதராசான்னு சொல்லி என்னை அனுப்பி விட்டது என்ற காரணம் என்னென்றால், பார்லிமெண்ட்டுக்குள்ளுக்குள்ள கதைக்கின்ற விடயங்கள், ஊழல் தொடர்பாக கதைக்கின்ற விடயங்கள் தொடர்பாக இந்த ஸ்டேட்மெண்ட்டும் இந்த சட்ட நடவடிக்கைகளையும் யாரையும் யாராலையும் அதற்கு எதிராக எடுக்கல. அது இப்ப வெளியில இருந்து கொண்டு ஒருவர் ஊழல்வாதி என்று சொல்லிட்ட வேண்டாம், நான் ஊழல்வாதி இல்லை, இவர் பொய் சொல்றார் என்று சொல்லி அந்த ஊழல் செய்கிறாள் போய் ஓடி போய் ஒரு வழக்கு கொண்டு போட்டுருவார். வழக்கை போட்டவொடனே என்ன நடக்கும்னு சொன்னால், வழக்கு இருக்கும் வரைக்கும் டிபார்ட்மெண்டல் இன்கொயரியும் செய்யலாது, பாராளுமன்றத்தில் இன்கொயரி செய்யலாது, திணைக்களங்கள்ல இன்கொயரி செய்யலாது, அதே நேரம் இந்த சிஐடியால இன்கொயரி செய்யலாது. என்னத்த சிஐடி இருந்தாலும் இவர் ரெண்டு பேருக்கும் இடையில வழக்கு இருக்குது. ஆகவே இந்த ஊழல் வழக்கு இன்றைக்கு நாளைக்கு முடியாது, வழக்கு முடிய 100 வருஷம் ஆகும். இழுபட்டு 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 போனா ஊழல்வாதிகள் அந்த டைமுக்குள்ள அந்த என்னென்ன ஃபைல்கள் என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுத்து அழிக்க வேணுமோ. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து ஜனாதிபதி நாட்டை பொறுப்படுத்ததுக்கு பிறகு எங்கண்ட இலங்கையில, சரிதானே, இலங்கையில கணக்க ஃபைல்களை காண இல்லையா, ஃபைல்கள் எங்கன்னு தெரியாது, எங்கேயோ போட்டுது, எங்கேயோ காணாம போயிடுச்சு. ஸோ ஜனாதிபதி வந்து ஜனாதிபதி ஆன பிறகு, என்பிபியினுடைய அரசாங்கம் வந்த பிறகு எங்கடா அந்த ஃபைல கேட்டா ஃபைலை காணையில. அதுல என்ன கவலை என்றா, இப்ப யாரை நாங்கள் ஊழலுக்கு எதிராக வந்தா பெட்டர், இவன் வந்தா பெட்டர், இவர் வந்தா பெட்டர், இவற்ற ஆட்சியில் இருக்கிறது இருந்தால் ஊழல் நடக்காதுன்னு நினைச்சுப்போம். அந்த ஆட்சியிலேயே பெரிய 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 ஊழல்கள் நடந்து கொண்டு இருக்கு. அதுக்குரிய சின்ன உதாரணமாக உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் கதைக்கப்படுகின்ற விடயங்கள், இந்த கண்டெய்னர் 323 தொடர்பாக பாராளுமன்றத்தில் கதைக்கப்படுது. அவ்வளவுதான் சொல்றோம், வேற ஒன்றுமே சொல்லல. பாராளுமன்றத்தில் கதைக்கப்படுகிறது, அது ஊழல் என்று கதைக்கப்படுகிறது. சரி, அது சரியா பிழையான்றதை அரசாங்கத்தின் சிஐடிஎல் தீர்மானிக்கும் என்று வச்சுக்கொள்வோம். இப்ப சரி, அது எங்களுக்கு நாட்டில் நடக்கிற ஊழல். இப்போ ஒரு சாதாரணமான ஒரு இண்டிபெண்டன்ட் எம்பியா, அதாவது வந்து இண்டிபெண்டன்ட் எம்பியா எந்த ஒரு, உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லணும், சந்தோஷமான விஷயம் என்னென்றால் 1939ஆம் ஆண்டு இலங்கையின் முதலாவது பாராளுமன்ற சபாநாயகர் ஒரு தமிழர். அது தெரியும் உங்களுக்கு. வேணுமென்றால் நீங்கள் ஸ்பீக்கர் ஆஃப் ஸ்ரீலங்காண்டு அடிச்சு விக்கிபீடியா பாருங்கோ, அதுல தெளிவாக இருக்கிறது. முதலாவது பாராளுமன்ற சபாநாயகர் ஒரு தமிழர், எங்களுடைய பெருமை. கவுன்சிலர்ஸ், ஸ்டேட்ஸ் கவுன்சிலர்ஸ் ஏதோ ஒன்று கிடக்குது, நான் பார்த்தேன். அதனுடைய முதலாவது சபாநாயகர் என்ற ஒரு தமிழனுடைய பெருமை பேரை தான் போட்டிருக்கு. 1931ல இருந்து 33 37 வரைக்கும் அவர் சபாநாயகராக இலங்கை பாராளுமன்றத்தில், இப்ப கட்டின பாராளுமன்றம் இல்லை, முந்தி இருந்த பாராளுமன்றத்தில். அதுக்கு பிறகு முஸ்லீம்கள் இருந்திருக்கிறார்கள் ரெண்டு பேர். அதுக்கு பிறகு இந்த பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை. அதே நேரம் தமிழர்கள் அல்ல சபாநாயகராக இருக்கல. அதுல இன்னொரு முக்கியமான விடயம் என்னண்டா, இந்த என்ன சொல்றது, இந்த சபாநாயகரா வந்து தேர்ந்தெடுக்கிறாள் வந்து அவருடைய மிக முக்கியமான கடமை பாராளுமன்றத்தினுடைய சிறப்புரிமையை பேணுறதுக்கு வந்து சபாநாயகருடைய முக்கியமான கடமை. அந்த சிறப்புரிமை என்னண்டா என்னன்னு சொல்லி அதை வரையறுத்து ஒரு தெளிவான, வெயிட், வரையறுத்து ஒரு தெளிவான, கண்ணு கொத்து, ஓகே, ஒரு தெளிவான ஆக்டும் இருக்கிறது. பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டம் என்று இருக்கிறது. அந்த சட்டத்தின் செக்ஷன் 4, நாலாவது பகுதி தெளிவாக சொல்லுகிறது, எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்றத்துக்குள்ள கதைக்கின்ற விடயங்கள், சமர்ப்பிக்கின்ற விடயங்கள், அதே நேரம் கொண்டு வரப்படுகின்ற சட்ட மூலங்களுக்கு எதிராக, பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக எந்த சட்ட நடவடிக்கையையும் சிவில் வழக்காகவும் இருக்கலாம், கிரிமினல் வழக்காகவும் ஏற்படுத்த முடியாது என்று சொல்லி எங்களுடைய பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டம் இருக்கிறது. ஆகவே அந்த சிறப்புரிமையை வைத்துக் கொண்டுதான் சில முக்கியமான விடயங்கள், உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய விடயங்களை கூட பாராளுமன்ற சிறப்புரிமைகள் இருந்து கொண்டுதான் நாங்கள் சொல்லு. என்னடா டங்கன சத்தம் கேட்டது? ரைட், பாராளுமன்ற சிறப்புரிமைகள் இருந்து கொண்டுதான் நாங்கள் அவற்றை சொல்லலாம், வேறு ஒருத்தராலையும் வெளியில கதைக்க இயலாது. ஸோ அந்த பாராளுமன்ற சிறப்புரிமைகள் இருந்து நான் அந்த கண்டெய்னர் தொடர்பாக, சிறப்புரிமை தொடர்பாக கதைச்சிருக்கிறேன். நேற்றைய தினம் நான் ஒரு வீடியோ போட்டேன். நான் ஒரு சிஐடியில இருந்து ஆஃபீஸர் ஒருவர் என்னுடன் கதைத்து அதுக்குரிய ஸ்டேட்மெண்ட்டை வர சொன்னேன். அப்போ நான் இன்றைக்கு கௌசல்யா நரேந்திரன், எங்களுடைய லீகல் சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரனிடம் இந்த விடயம் தொடர்பாக நான் ஆலோசனை கேட்டேன். அவதானே என்னத்தை ஆகுவண்ட எல்லாத்தையும் குத்தி முறிஞ்சு ஐயோ ஐயோ ஐயோண்டு தலை இடிக்கும் அவளோட ஃபோன் கதைச்சான். அவள் சொன்னால் அதுல செக்ஷன் போட்டிருக்குது, ராஜகாரிய பாதாகிரிமன்ற செக்ஷனுக்குள்ள உங்களுக்கு நடவடிக்கை எடுப்பேன்னு போட்டிருக்கு அண்ணன். என்னண்டா அந்த கடிதத்தில் வந்திருக்கிற போட்டிருக்கிற செக்ஷன் வந்து 106 கீழ் 9, 106 9வது செக்ஷனோ ஏதோ ராஜகாரிய அல்லது 179 செக்ஷன் ஞாபகம் இல்லை, ராஜகாரிய பாதாகிரிம அரச சேவையை தடை செய்தல் என்றதுக்குள்ளால தான் உங்களுக்கு இப்போ இவ கொண்டு வர பார்க்கணும். உங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட்டை கேட்கணும். அந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து இவ என்ன செய்ய போயிடும் என்றால், அந்த ராஜகாரிய பாதா கிரிம என்ற செக்ஷனுக்குள்ள நீங்க போய் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்காட்டி, நாளைய தினம் காலமே தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும். ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்காட்டி உங்களை அவர்கள் நீதிமன்றத்தின் நீதிவானுண்ட உத்தரவை எடுத்துக்கொண்டு வரலாம். இவர்கிட்ட எங்களுக்கு கட்டாயம் ஸ்டேட்மெண்ட் எடுக்க வேண்டி கிடக்கு, இவர் வாரார் இல்லை என்று அவர்கள் வந்து என்ன செய்யலாம், உங்களை அரெஸ்ட் பண்ணி 7 நாள் அல்லது 14 நாளுக்குள்ள நிரந்தரமாக போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்று சொன்னதுன்ற பிற்பாடு சரி பார்த்தேன் எந்த வம்பு என்று போட்டு இன்றைய தினம் நான் என்ன செஞ்சேன், வெளிக்கிட்டு கொண்டு போனேன் எங்களுடைய பாராளுமன்றத்துக்கு.
பாராளுமன்றத்துக்கு போய், இதுதான் அந்த பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகரிடம் நான் கொடுத்த கடிதம். பாராளுமன்றத்துக்கு போய் ஒரு கடிதம் ஒன்றை போட்டேன். அன்புள்ள சபாநாயகர் அவர்களே, உங்களிடம் அவசரமான நான் பாராளுமன்ற சிறப்புரிமை தொடர்பாக என்னை சிஐடி அழைத்திருப்பது தொடர்பாக ஒரு முறைப்பாட்டை செய்ய விரும்புகிறேன். இதை பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் மோஷனாக என்னை பாஸ் பண்ணுவதற்கு அனுமதிக்கவும் என்று சொல்லி நான் எங்களுடைய doctor Jagath Wickremesinghe, speaker of the பார்லிமெண்ட்டுக்கு நான் இதை போட்டிருக்கின்றேன் இந்த கடிதத்தை. அதில் நான் சொல்லியிருக்கிறேன், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு பெரிய ஒரு பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் இந்த பிரேக்கேஜ் ஒன்று செய்திருக்கிறார்கள் சிஐடியினர்கள். அது எப்படி என்றால், 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு எனக்கு கடிதம் ஒன்று வாட்ஸ்அப்புக்குள்ளால் அனுப்பப்பட்டிருக்கிறது. நான் அதை தமிழாக்கம் செய்து பார்த்தேன். அது ஒரு ஃபார்மல் லெட்டர். என்னை வந்து ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் 4க்கு வந்து 13ஆம் தேதி காலமை 9 மணிக்கு ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு இந்த 323 கண்டெய்னர்ஸ் தொடர்பாக விளக்கத்தை அளிக்குமாறு ஹானரபிள் பிமல் ரத்நாயக்கவுக்கு எதிரான அந்த பரீட்சைகள் தொடர்பான விளக்கத்தை அளிக்குமாறு இவர்கள் என்னை கூப்பிட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி நான் அந்த விடயத்தை சொல்லுகிறேன். ரெண்டாவது பந்தியில் சொல்லுகிறேன். உங்களுக்கு நான் பாராளுமன்ற சபாநாயகர்கள் எழுதுகிற கடிதமா உங்களுக்கு நான் இந்த பாராளுமன்றத்தின் சிறப்புரிமை சட்டத்தின் செக்ஷன் 4ஐ உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னென்றால், எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சிவில் அல்லது கிரிமினல் நடவடிக்கைகளுக்கு வந்து அல்லது வந்து அரெஸ்ட் பண்ணவோ அல்லது தடுத்து வைக்கவோ அல்லது அதாவது பாதிப்பை ஏற்படுத்தவோ முடியாது. எதற்காக என்றால், பாராளுமன்றத்திலே அவர் கதைத்த விடயங்கள் தொடர்பாகவோ, பாராளுமன்றத்துக்கு முன்னிறுத்திய விடயங்கள் தொடர்பாகவோ அல்லது கொமிட்டியில கதைத்த விடயங்கள் தொடர்பாக பாராளுமன்றம் சம்பந்தமான எந்த ஒரு விடயத்துக்கும் நீங்கள் ஏற்படுத்த இயலாது. அதாவது வந்து என்னை சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்த முடியாது. பட் நான் வந்து மிஸ்டர் MS Karunaratne அவர்களா chief inspector of the CID, சிஐடியினோட chief inspector of the CID வந்து என்னை அதாவது சிஐடிக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் தர சொல்லியிருக்கிறார். என்னுடைய பாராளுமன்ற ஸ்பீச் தொடர்பாக ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார். அது எப்படி என்று சொன்னால், அது வந்து எங்களுடைய பாராளுமன்ற அதே நேரம் எங்களுடைய நிலையியல் கட்டளை சட்டங்களை மீறுறதாகவும், அதோட இந்த பாராளுமன்றத்துக்கு இருக்கிற சுதந்திரத்தன்மையை இல்லாமல் பண்ணுகிறதாகவும் இருக்கிறது என்று நான் இதை போட்டிருக்கிறேன். அதோட நான் 13ஆம் தேதி எனக்கு ப்ரீ ஷெடியூல் பண்ணப்பட்ட ஒரு கோர்ட் கேஸ் ஒன்று இருக்கிறபடியால் 13ஆம் தேதி என்னால் போக முடியாது. இன்றைக்கு 12ஆம் தேதி பாராளுமன்ற சபாநாயகர் சொல்ல இந்த கடிதம் தான் ரிசீவ் பண்ணல என்று சீல் அடிச்சிருக்கு. நான் வந்து சொல்லியிருக்கிறேன், இது வந்து பாராளுமன்ற எம்பிமாருடைய சிறப்புரிமையை மீறுகின்ற செயல். ஆனால் தாங்கள் சொல்லுவீர்களாக இருந்தால், சிறப்புரிமை தாங்களும் மீறி தாங்களும் சொல்வீர்களாக இருந்தால் இது தொடர்பாக மேலதிகமாக என்னால் தெரிவிக்க முடியும் என்று சொல்லி, அதோட எனக்கு உடனடியாக ஒரு ஏர்ஜென்ட் மோஷன் உண்டு, அதாவது வந்து பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் தொடர்பாக ஏர்ஜென்ட் மோஷன் ஒன்றை பாஸ் பண்ணுவதற்கான அனுமதியை தந்து இந்த விடயத்தை பாராளுமன்றத்திலும் நாட்டு மக்களுக்கும் தெரிவிப்பதற்கு என்னை அனுமதிக்கவும் என்று இந்த கடிதத்தை கேட்டு சைன் பண்ணி அது அன்றைய தினம் பாராளுமன்ற சபாநாயகருடைய ஆபீஸில் கொண்டே கொடுத்து, அந்த பாராளுமன்ற சபாநாயகருடைய ஆபீஸிலே கொண்டே கொடுத்து அதை அடித்திருக்கிறேன். அதே நேரம் மறுபடியும் அந்த சிஐடி கருணாரத்ன அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஐயா தாங்கள் என்னை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தும் என்னை நீங்கள் கூப்பிட்டு விசாரிப்பதானது வந்து நான் அதை பதில் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இல்லை, ஆனால் நான் வந்து பதில் சொல்லுகிறேன் என்று போய் மறுபடியும் இந்த கடிதங்கள் ரெண்டையும் அவர்களுடைய புத்தகத்தில் ஒட்டச் சொல்லி போட்டு இதுதான் என்னுடைய உங்களுடைய கேள்விக்குரிய என்னுடைய பதில் என்று சொல்லி அவர்களுக்கு நான் இதை கொடுத்து போட்டு வந்திருக்கிறேன். வருகின்ற வழியில் தான் இந்த வீடியோ போடுகிறேன். என்றால் இலங்கையிலே பாராளுமன்ற சிறப்புரிமை கூட இல்லை தமிழர்களுக்கு என்பதுதான் இதனுடைய அடிப்படை உண்மை. தமிழர்களாக இருந்து உண்மையை கதைப்போமாக இருந்தால் பாராளுமன்றத்துக்குள்ள உண்மையை கதைத்தாலும் பிரச்சனை. பாராளுமன்றத்தில் ஒரு விடயங்களை சொல்லவே இயலாது. தமிழ் மக்களுக்குரிய அடக்குமுறை ஒடுக்குமுறை ஒரு உண்மையான பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது எனக்கு ஏற்படுகின்றது என்பது தொடர்பாக இந்த விடயத்தை வந்து அவர்களுக்கு எழுதி போட்டு அங்கே சைன் பண்ணி வந்திருக்கிறேன். என்ன ஆகலும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், சம்பந்தப்பட்ட அந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து தமிழ் மொழி பேசுகின்ற ஒரே ஒருவர் தான் இருக்கிறார். ஆனால் அவர்கள் சிங்களத்தில் தான் டைப் பண்ணுவேன் என்று சொன்னார்கள். தமிழிலே டைப் பண்ணினால் தாங்கள் அதை மீண்டும் சிங்களத்துக்கு டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டியிருக்கும். ஆகவே நாங்கள் தமிழிலே டைப் பண்ண முடியாது, சிங்களத்திலே டைப் பண்ண. நான் சொன்னால் என்னால் சிங்களம் வாசிக்க முடியாது. என்னுடைய சட்டத்தரணி தெளிவாக என்னை சொல்லி அனுப்பியிருக்கிறார், சிங்களம் வாசிக்க முடியாதுன்னு சொல்லுங்கோ. ஆனால் அவர்கள் சிங்களத்திலே டைப் பண்ணி வாசித்து காட்டினார்கள். ஆனால் அதிலே கீழே நான் சைன் பண்ணியிருக்கிறேன், கீழே எழுதியிருக்கிறேன், நான் இங்கே வந்திருக்கிறேன் இன்றைய தினம். ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன், இன்றைய தினம் நான் இங்கே வந்திருக்கிறேன், இந்த இரண்டு கடிதங்களையும் கொடுத்திருக்கிறேன். இது தொடர்பாக மேலதிகமாக எனக்கு கொடுக்க முடியாது, ஸ்டேட்மெண்ட் தர முடியாது, இது பாராளுமன்ற சிறப்புரிமையை மீறுகிற செயல் என்று சொல்லி அவர்களுக்கு நான் அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறேன். சொல்லி போட்டு சைன் பண்ணி போட்டு வந்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு பெரிய விடயம் அல்ல. ஆனால் இதை நான் எப்படி பார்க்கிறேன்னு சொன்னால், பாராளுமன்ற சிறப்புரிமை கூட இல்லை. சிறப்புரிமை இருந்தாலும் போலீசார்கள் வந்து கேவலமாக நடத்துவார்கள். அதே நேரம் இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு இல்லை. ஆகவே இது தொடர்பாக நாங்கள் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இந்த நாட்டுக்குள்ளே இருக்கிற சட்டம் ஒழுங்கு தொடர்பான நம்பிக்கை இல்லாமல் போகிறது. போலீசார், அதாவது வந்து நீதிமன்றங்கள்ல சட்டம் ஒழுங்குகள் இருந்தாலும் சம்பந்தப்பட்ட பிமல் ரத்நாயக்கவை, அதை ரிலீஸ் பண்ண சொன்ன பிமல் ரத்நாயக்கவை அரெஸ்ட் பண்ணாமல் இவர்கள் வந்து அந்த விடயங்களை தெரிவித்தவர்களை ஸ்டேட்மெண்ட் எடுப்பதானது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பெரிய பாரிய ஜனநாயக ஒடுக்குமுறையாகத்தான் நான் பார்க்கிறேன். இதுதான் இன்றைய தினம் நடந்த விடயம்.
போனேன், ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறேன், வந்திருக்கிறேன். ஆனால் என்ன என்று சம்பந்தமாக எதுவுமே நான் கதைக்கவில்லை. நான் கொடுத்தது பாராளுமன்ற சிறப்புரிமையை மீறி நீங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட் எடுக்க முடிகிறீர்கள், பாராளுமன்ற சபாநாயகரிடம் அனுமதியை கேளுங்கள், சபாநாயகர் அனுமதியை தந்தால் நான் உங்களுக்கு வந்து அது தொடர்பாக கதைப்பேன். பாராளுமன்ற சபாநாயகரும் ப்ரிவிலேஜை பிரேச் பண்ணுவாராக இருந்தால் அது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம் என்று போட்டு தான் வந்திருக்கிறேன். அது தொடர்பாக வேற ஸ்டேட்மெண்ட் தருவீர்களா என்று கேட்டு கீழே எழுத விரும்பினார்கள். நான் சொன்னேன், இல்லை, வேற ஸ்டேட்மெண்ட் என்னால் தர முடியாது, இவ்வளவுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட் என்று சொல்லி ரெண்டு பக்க ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து நான் சைன் பண்ணி போட்டு கீழே ஆங்கிலத்தில் எழுதி போட்டு வந்திருக்கிறேன். இதுதான் இன்றைய தினம் அங்கே நடந்த விடயங்கள். இதுதான் உண்மை. ஏனென்றால் இது மட்டுமல்ல, கணக்கு விடயங்கள். ஆனால் எங்களுடைய செம்மணி புதைகுழி தொடர்பாக இப்படி பிரச்சனைகள் போய்க்கொண்டே இருக்கிறது. இந்த நாட்டிலே நீதி, ஒழுங்கு, நியாயம் நடக்குமா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறி. என்பிபி அரசாங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தவறு ஒரு பார்லிமெண்ட் எம்பியினுடைய பிரிவிலேஜையுமே உடைப்பது. பிமல் ரத்நாயக்க ஏற்கனவே கணக்க வேலை செய்திருக்கிறார். அவர் ஏற்கனவே என்னை பற்றி அவதூறுகளை பரப்பி என்னுடைய பேச்சுகளை இல்லாமல் பண்ணியிருந்தவர். இப்போது அவர் கை வைத்திருப்பது எங்கே என்று சொன்னால், என்னை அரெஸ்ட் பண்ணுவதற்காக ஒரு சின்ன ஒரு திட்டமிட்ட செயல். ஆனால் கௌசல்யா நரேந்திரன் இருந்தபடியால் அவருடைய அட்வைஸை கேட்டு நான் இன்றைக்கு தப்பிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியான கவலை என்னென்றால், ஒருத்தன் தனியாக நின்று போடுறான்னு தெரிஞ்சும் போராடுறான்னு தெரிஞ்சும் உங்களால் வந்து சப்போர்ட் கொடுக்க இல்லாமல் இருந்தால் அட்லீஸ்ட் அந்த ஓட்களையாவது போட்டு தாங்கோ. அட்லீஸ்ட் நான் ஒரு 10 பேர் 20 பேரை இந்த மாகாண சபையில் பிடிச்சு ஒரு தனி பெரும்பான்மையில் இந்த வடக்கு மாகாணத்தில் ஊழலை இல்லாமல் பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு ஊழலை இல்லாமல் பண்ண தேவை இல்லை என்று நீங்கள் நினைச்சீங்கன்னா எனக்கு இந்த முறை மாகாண சபையில் ஓட் பண்ண விடுங்க. நாங்கள் போய் எங்களுடைய வேலையை பார்க்கிறோம். உங்களை கடவுள் காப்பாற்றட்டும். நன்றி, வணக்கம். மிகவும் மனக்கவலையோடு தான் இந்த வீடியோ போடுறேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு சிஐடி அங்கே இங்கெல்லாம் தெரிய வேண்டி இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு ஓட் கூட என்னில் நம்பி போடலாமல் நிற்கும் போது உங்களுக்காகவா சாகிறேன் என்று கூட கவலையா இருக்கு. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.